அதெல்லாம் கடைசியில் அறுத்துக்கலாம்னு சொல்லி எதையும் அறுக்க வேணாம், எதையும் அறுக்க வேணாம்னு சொல்லி
கடைசியாக எடுத்துக்கலாம்.
ஏய் அறுக்க வேணாம் மைனி, அறுக்க வேணாம், கோயில் கடை.
இல்லை, எதையுமே நான் நான் முடிச்சு தரேன். கட்டு முடிக்கிறப்ப கொடுத்துக்கிறேன், போகிறப்ப கொடுத்துக்கிறேன், போகிறப்பன்னு சொல்லிடுறப்ப
ஏய் போறப்ப கொடுத்து, ஏய் பிரசன்னா போறப்ப போறப்ப கொடுத்துக்கலாம்.
போற போறப்பா கொடுத்துக்கலாமா? அப்புறம் கடைசியா கொடுத்துக்கலாமா?
வாங்க எல்லாத்தையும்
ஆமா.
நம்ம கோயில் கிட மாட்டோம்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் நான் கூட வரேன். சரியா? கண்களாம் வீடு உடம்பு உயிர் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. சரியா? ஆ போன உனையும் இருக்கவன் பற்றி கவலைப்படாம நீ வாழ கற்றுக்க. என்ன வாழ கற்றுக்க. சரியா? காசு இல்லை, எல்லாத்தையும் தேடி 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 நின்று ஆ எல்லாத்தையும் விட்டுட்டு. சரியா? வீதியில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. சரியா? ஊர் சீக்கிரம் சிரிக்க வழி கொடுக்கும். இருக்கிற ஒரு மாங்கல்யத்தை ஆ வயிறு ரொம்ப ஆ பசி ஏகப்பட்டது. அதனால் பேச்சு தாயை கூப்பிட்டு ஆ வீட்டில் ஒரு படையலை போடு. சரியா? படை போடாமல் ரொம்ப காலம் நிற்கிது. புரியுதா இல்லையா? படையை போட்டு கேள்வி கேளு. வீட்டில் வந்து நான் எழுந்து தரேன். சரியா? ஆ அவள் வராமல் உன் எல்லையில் உன் கணக்கு எடுக்க முடியாது. சரியா? அப்போதான் அவளை சரி பண்ணுவேன். சரியா? பூர்வீக மன்னரை ஆ முடிச்சு தாரேன்னு சொல்லியும் முடிக்காம ஆத்தாள் எல்லாத்தையும் கொண்டு கரை சேர்த்து இருக்கிற உன் பெத்தவ இங்கே வரத்துக்கு ரொம்ப நாளி ஆகுமோ? ஆ இடத்துக்கு மனம் இல்லையோ? ஆ ஆ
நானும் இத்தனை வருஷம் நான் என் என் தா தாயின்னு நினச்சி தானே இந்த எல்லைக்கு வந்துட்டு இருக்கேன். நான் என்னை எப்படி வச்சிருக்க?
உன்னை விதி அன்னைக்கே சொல்லிட்டு போயிருச்சு. ஆ ஊர் சிரிக்க எந்த கேள்வியும் இப்போ என்கிட்ட கேட்காத. சரியா? வாழ்கிறதுக்கும் வாழாமல் ஏற்றுக்கிட்டதுக்கும் நீ தான் பொறுப்புமா. கட்டினது எல்லாத்தையும் கலட்டி போட்டு வீதியில் வீசி எறிஞ்சா யாரு கூட இருப்பா?
இப்ப நீ எனக்கு இதானே வீதியில எரிஞ்ச கட்டினது எல்லாத்தையும் வீதியில எரிஞ்சது ஆ கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா வீதியில தான்
எல்லாரும் நான் உன் பிள்ளை மன்னிச்சு நான் எனக்கு அந்த எல்லைக்கு எனக்கு பதில் சொல்லு.
உட்கார முடியலன்னா கொஞ்சம் சேரை போட்டு உட்காருங்க, பொறுமையா கேட்டுட்டு போகலாம்.
நான் தான் அஞ்சு வருஷமா கேட்டுட்டு இருக்கேன். அதுக்கு என்ன பண்றது?
ஏன்னா எல்லாரும் ரொம்ப நேரம் நிக்கிறாங்க,
என்னத்த நான் தரேன்னு சொல்லு.
ஆ, எனக்கு எத்தனை நாள்ல முடியும்?
ஒருத்தரா விட்டோம்னா அப்புறம் சங்கடப்படுவாங்க.
நானும் இத்தனை வருஷம் வந்து வந்து நான் கேட்கல. இந்த வருஷம் நீங்களே சொல்லிட்டீங்க அந்த வார்த்தையை.
நான் உன்கிட்ட ஒரு உசுறு கேட்டேன், எடுத்த உசுருக்கு மறு உசுறு கேட்டேன்.
ஆ ஆ, நான் போன வருஷமே அதுக்கானது நான் கொடுத்துட்டேனே.
ஐந்து ஆண்டு கேட்டேன் நான் உன்கிட்ட.
ஆ, நீ கொடுத்துட்டு நீ வாங்கிக்க, நான் தர்றேன்.
ஆ கேள்வி வந்து ஆ நீ கொடு, நான் தரேன்.
ஆ சரி.
சரியா? எனக்கு பொருளா தரும் போது எனக்கு உசுரா தான்.
ம் சரி, நான் அடுத்த வருஷம் தரேன்.
ஆ
எனக்கு கொடுங்க, நான் தரேன். ஆ
எனக்கு பட்டி பெருகிறதுக்கு வேணும்.
சரி, நான் வாங்கி தரேன்.
சரியா?
எனக்கு கொடுங்க, நான் தரேன்.
ஆ எனக்கு நீ எப்போ முடிச்சு ஏற்றி தரிய மூணு அமாவாசைக்குள்ளே முடிச்சுதா?
ஆ ம்
நான் முடிச்சு தரேன்.
ம்.
துண்ணூறு கொடுங்க,
இதையும் தரேன். ஆ சந்தோஷமா வாங்கிக்க. சரியா? நான் மடிப்பு சேர்ந்து போன தடவை நீ கேட்டதை கொடுத்து இந்த தடவை அடுத்தது வயிறு ரொம்ப ஆ இல்லை இல்லை தொட்டிலோட.
கொஞ்சம் வழி விடுங்க. அக்கா கொஞ்ச நேரம்.
சரியா? சந்தோஷமா?
இல்ல இல்ல நின்னுங்கண்ணே, அப்படியே எந்திரிச்சு வாங்க.
இங்க வந்து வாக்கு கொடுப்பா பாரு. வாடி வா
எப்படிங்க
வா வா தாரேன். உன் புள்ள தான் உனக்கு கூட்டு போனேன்னு வந்து நிக்கிறான். சரியான தந்துட்டேன்.
உறுதியா தந்தது உறுதியா?
நான் நிக்கிறேன்டாப்பா, நான் தாரேன்ட்டேன்.
ஆ சரி,
எங்க என் புள்ள?
மாலை
இந்தா இதை வச்சுக்க.
ஆ
ஆ மாங்கல்யத்தை அமைச்சு கொடுத்துட்டேன்.
ஆ
ஆ தவறாம தடுங்கல் வந்தாலும்
ஆ ஆ
ஒட்டி ஒட்டி நிப்பாட்டி மாங்கல்யம் முடிஞ்சு ஒட்டி அடுத்த தடவை வாரிசோட வந்து எல்லையில மண்ணை மிதிச்சு தரேன்.
ம் ஆ சரி,
சரியா? என் புள்ள பூசை கேட்டு உட்கார்ந்திருக்கான் அந்த எல்லையில.
வந்துருங்க, கடைசியா வாங்கி
ஆ
வச்சுட்டு வந்துருங்க, கடைசியா வாங்கி.
மலையேறி வந்தாலும் ஆ அப்பா உனக்கு மச்சனா தயவு வேணும்டா எப்பா. புரியுதா? ஆ உன்னோட மனைவி வகையில் இருக்கத சந்தோஷமா எடுத்து இருக்க. ஆ பெத்ததெல்லாத்தையும் கடமைக்கு ஒன்று நிற்காம ஆ ஓ குலசாமியை எடுத்து வணங்கி ஆ உன்னோட தொழிலோட இடத்துல நிப்பாட்டி அப்பா உன் மன ஒன்று ஆ உபகாலம்
புகைதியா? ஏய் புகையுது பாரு, ஒன்று எண்ணெயை ஊற்றி விடுங்க, எல்லாம் அங்கிட்டு வைங்க.
பா இதெல்லாம் ரொம்ப
சாமி
பிரசன்னா, அந்த புகையை நிப்பாட்டி விடுப்பா.
புகையா சரியா?
சாமி அது அடுத்த ஓரமாக போடுப்பா.
உன் மனையில் சிக்கல் இருக்கு. ஆ நான் வந்து பார்வையில் பார்த்து நான் சரி பண்ணி தரேன். எப்பா பௌர்ணமி அன்னைக்கு நான் வரணும்.
அது ஓரத்தை போடு பிரசாத்.
ஆ எனக்கு நீ தான் தினம் தினம் செம்பலை நீர் எடுத்து வச்சு என்னை கூப்பிட்டுக்கிட்டே இரு. ஆ என்னைக்கு குறையுதோ அங்கே வந்து நிற்பேன். சரியா? இந்தா உனக்கு எல்லாத்தையும் தரேன். சரியா? பா நீ வச்சு என்னைக்கு இந்த நீர் குறையுதோ அன்னைக்கு உன் வீட்டில் நான் நிற்பேன்டா. மனையை பார்த்து சரி பண்ணி தரேன். சரியா? தொழிலுக்கு கூட நின்று வேடிக்கை காக்கிறேன். தோலுக்கு உசந்ததை உனக்கு பலபலமாக நான் அணைச்சி தரேன்.
வந்துருங்க. கேட்டீங்க,
இதை தொழிலிடத்துல வச்சு
இங்கிட்ட வந்துருங்க. என் பின்னாடி நிற்காதீங்க. அதான்க்கா, அவங்க கூட வந்துருந்தீங்கன்னா முன்னாடி போங்க.
இதை தேடி தான் வந்திருக்க. சரியா? வந்து வாங்கிட்டு ஓடிட்ட. ஆ நானூற்றாண்டு கடந்து ஓடிருச்சு. எனக்கு காது அடப்பு ஜாஸ்தி இருக்கு. சரியா? கொஞ்சம் தூள் எடுத்து விடு. ஆ எனக்கு போட்டு விட்றியா? ஆ காதுக்கு அதெல்லாம் வாங்கி போடு. ஆ போட்டதெல்லாம் ஓடி போச்சு. ஆ வீடு வந்து சொல்கிறேன். ஆக்கிட்டு நின்றுக்க.
வந்துடுங்கம்மா. அண்ணா கொஞ்சம் தள்ளிக்கங்கண்ணா.
அரசாங்கம்
ராஜா கூப்பிடுங்க. அங்க நிக்குது ராஜா கூப்பிடுங்க.
வேலை கேட்ட, உத்தியோகம் கேட்குற, ஆனால் அரசன் எல்லாத்தையும் தட்டி தட்டி விட்டுக்கிட்டே இருக்கானே. ஆ வாரிசுக்கும் வாய்ப்பு இல்லாமல் இருந்த மனையை மாற்றுன்னு காலை கோடிட்டு பலமுறை சொன்னேன். அப்பா நான் பூர்வீகத்திலிருந்து ஒரு மண்ணு ஒன்று உன்னை தேடி வந்து நிற்கிற காலம் வருண்டாப்பா. ஆ என்ன கேள்வியே ஆச்சரியத்தில் நிற்குதான்னு பார்க்குறியா? ஆ பூர்வீக சொத்துல ஒன்று உன் இடத்த தேடி வரோம். ஆ அதுக்கு இல்லங்க இல்லாமல் ஆ வாய்ப்பூடி வாங்கிக்க. சரியா? நீ பயிரிடப்பா, பயிர் உன் கையில்.
இல்லைண்ணே, பார்க்கணுமா? பார்த்துட்டீங்களா? உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே, போங்க.
ஆண்டாளது
அதான் கேட்டேன், சேர்ந்து வந்திருக்கீங்களா தனியா வந்திருக்கீங்களான்னு.
ஆண்டவளை தேடி ஆ ஆண்டு காலம் முடிஞ்சு வச்சு பார்த்தேன். ஆண்டு முடிஞ்சு தான் வருவேன்னு உத்தரவு சொல்ல ஆ அவளுக்குன்னு முடிச்சு தரேன். மனையில் இருக்குது பிரச்சனையோட ஆ இருக்குது. ஆ ஒன்றும் ஒன்றுமா கலந்து எல்லாத்தையும் போட்டு புரட்டி எல்லாத்துக்கும் கிடைக்க வேண்டியதெல்லாம் உதாசீனமாக வீசி எறிகிற ஆ மனையை சுத்தம் பண்ணி ஆ இந்த கூறியில் கட்டாந்தரையை போட்டு அந்த கட்டாந்தரையில் இருக்கிற ஒரு பழுவு பெருகணும்னா எனக்கு ஒரு ஆ வாரிசு உருவாகிற ஆ ஒரு ஜோடியை ஆ குழந்தை பாவத்தில் என் எல்லையில் கொண்டு வந்து விடு.
எத்தனை நிக்குது?
இங்கே பெருக பெருக உன் பட்டியும் உன் பிள்ளையும் பெருகி நல்லபடியாக சரத்துக்கு போவோம்.
அங்கே ஒன்று நிக்குது.
தட்டு விசிறாதப்பா, போதும்.
போறச்ச அழைச்சிட்டு போயா. கண்ணீரெல்லாம் இங்கே வரக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. போகிறப்ப எல்லாத்தையும் கூட தாரேன். ஆ தரேன், எல்லாத்தையும் எடுத்து தரேன். சரியா?
சந்தோஷமா?
அவ அவள்கிட்ட கேட்டுக்க, அவ சந்தோஷமா தருவா. கண்ணீரை மட்டும் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டா. எக்காரணம் கொண்டுட்டு அழுக மாட்டேன்னு சொல்லியிருக்கா. அழுகையும் கூடாது. சரியா? சந்தோஷமா சிரிச்சு அழைச்சி கூப்பிட்டு போ.
கேக்குதானே?
கேள்வி கேளு,
கேளியா கேளியா?
நீ கேளு, நான் பதில் சொல்றேன்.
கேள்வி கேளு, டக்குன்னு கேளு.
அந்த வந்து கேட்குறாங்க.
என்ன கேட்குறாங்க?
வாரிசு வரலன்னு கேட்குறாங்க.
ஆ வாரிசா? ஆ ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து நிப்பாட்டு.
ஒன்று தான் கொண்டு வந்து நிப்பாட்டினேன்.
ஏதாவது ஒன்றை கொண்டு வந்து நிப்பாட்டு. புரியுதா இல்லையா? ஆ கேட்குற அடுத்த பட்டியில் போய் அடைஞ்சிருது. எந்த பட்டிக்கு நான் தர்றது?
அந்த பாட்டி கூட
அழைச்சி வா,
ஓகே,
அழைச்சி வா தாரேன்.
கூட்டு வாயா.
ஊரு சுற்றி ஆ சரியா அலைஞ்சிட்டு இருக்கப்போ ரெண்டு தடவை தட்டி தூக்கியிருக்கேன்.
என்கிட்ட ஒரு மீன் வந்து கேட்க முடியாது. நான் தான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு போக மாட்டேன்.
சரியா? நான் பார்வையில் படாமல் ஆ போயிடு. ஆ உனக்கு நேரம் சரியில்லைப்பா. அந்த நேரத்துலேயும் சுற்றுறத நிப்பாட்டிக்க. சரியா? ஆ உன்னை பிடிச்சதெல்லாம் இதோட விலகி போகும்.
இப்படி இப்படி போயிருங்க.